என்ன சொன்னா, டெய்லி படம் பார்த்துன்னு இருக்கிறவன், டெய்லி மேட்ரு பண்ணிட்டு இருக்கிறவனுக்கு படம் டெம்டா இருக்கா சார்? எங்களை மாதிரி எதுவுமே நடக்காம காஞ்சி போய் இருக்கிறவங்களுக்கு தான் சார் அதை பார்த்ததுமே டெம்ட் ஆகும். ஸோ நீங்க நான் ஏன் அப்படி சொன்னேன், நீங்க போய் படத்தை பார்த்தாதான், ஐ மீன் நீங்க இதுக்கு முன்னாடி பல படம் பார்க்காம இந்த படத்தை பார்த்தாதான் சார் தெரியும். அவ்வளவுதான். இதே மாதிரி என்னையும் மிரட்டி இருக்காங்க. நான் வீடியோ எடுத்து பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன். நான் என்ன சொல்வேன்னா ஹெச்டி குவாலிட்டியில போட்டுக்கோங்க. நான் இப்ப பத்தினியா தான் சார் இருக்கேன். நான் இப்ப இதை பேசுறதுனால நான் வந்து ஆயிர முடியாது, சரியா?
ஹரணி, இப்போ வந்து fire படம் பார்த்துட்டு வந்தல, அது ஒரு நாள் வந்து நீ கொடுத்த அந்த பப்ளிக் போயிட்டு வந்து அவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆ ஆமா சார், பார்த்துட்டு வந்தேன். ஓகே,
எதனால இந்த மாதிரி ஃபேமஸ் ஆகுற அளவுக்கு நீ என்ன அந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஃபேமஸ் சார், நான் ஃபேமஸ் ஆகுறதுக்கும் அந்த படத்துல இருக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை சார். அந்த படத்துல என்ன இருந்துச்சோ நான் அதை ஆக்சுவலா சொன்னேன், அதுல என்ன ஃபேமஸ். அதாவது இந்த உலகத்துல என்ன விஷயம்னா, நல்ல கருத்தை நல்லா சொன்னா கேட்க மாட்டாங்க, அதை ட்ரெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த நல்ல கருத்தை நல்லா இல்லாம ஒரு நாலு விதத்துல நாராடித்தனமா சொன்னா அது ட்ரெண்ட் ஆயிடுது. நான் அந்த மாதிரி சொன்னேன், ட்ரெண்ட் ஆயிடுச்சு சார்.
இல்ல இல்ல இப்ப நீங்க என்னன்னா அதுல வந்து நாலு பொண்ணுங்க மூடினு காட்டினாவே வந்து பார்க்க மாட்டீங்க.
ம் ஆமா,
நாலு பேருமே அவுத்து போட்டு அப்படியே காட்டிருக்காங்க, என்ஜாய் பண்ணுங்க.
காட்டுறாங்க.
அது எவ்வளவு கேவலமான வார்த்தை இல்லையா?
அது கேவலமான வார்த்தை இல்லைல்ல சார், அதுதான் நாங்க கண்டென்ட்டா இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? நான் அதை தானே சொல்ல முடியும். நான் இருக்கிறத சொல்றேன் சார். நான் அந்த படத்தை பார்த்து ஆக்சுவலா நான் என்ன ஃபீல் பண்ணணும் நான் அதை தான் சொன்னேன்.
என்ன ஃபீல் பண்ணீங்க ஆக்சுவலா?
ஸோ ஆக்சுவலா நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் படம் பார்க்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாக்குறப்ப என்னடா இவ்வளோ பிட்டு சீன்ஸா இருக்கேன்னு பார்த்தேன் சார். அப்படியே பயங்கரமா இருந்தது.
அந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஆஃப்ல பிட்டு சீன் ஒரு சீன் கூட வராது.
அதாவது எப்படின்னா சார், அந்த படத்துக்கு அது தேவைதான். அந்த கருத்தோட போ நான் பார்த்தது இல்லை சார்.
இல்ல, நீ இதுக்கு முன்னாடி பிட்டு படமே பார்த்தது இல்லையா?
அதனாலதான் நான் இவ்வளவு எமோஷனல் ஆயிட்டேன். சத்தியமா அதான் உண்மை. இது வரைக்கும் நான் விட்டு படம் பார்த்தது இல்லை சார்.
இது
ப்ளூ ஃபிலிமே நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. இந்த மாதிரி படத்தை தேட்டர்ல பாக்குற இது வரை ஏதோ நம்ம அந்த காலத்துல எல்லாம் எப்படி ஒரு கிஸ் சீன் வரும்போதே அந்த பூவை காமிச்சிருவாங்க, அதுவே நம்மளுக்கு நிறைய டெம்ட் தான். இப்ப அதை அப்படியே ஃபுல்லா காட்டும் போது நம்மளுக்கு இன்னும் டெம்ட் ஆகுமா ஆகாதா? எனக்கு அதான் சார் ஆச்சு. அதான் நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
சரி, டெம்ப்ட்னா எப்படி நீ உணர்ச்சி வசப்பட்டீங்க அந்த படம்? இப்போ இந்த நாலு ஹீரோயினையும் நாலு
உணர்ச்சி வசப்பட்டா அடடா என் பக்கத்துல இப்ப எனக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு உணர்ச்சி வசப்பட்டேன் சார். அவன் மட்டும் கிஸ் அடிக்கிறானே, என்னால் அடிக்க முடியலையேன்னு ஃபீல் பண்ணேன் சார். நான் படம் முடிஞ்சு வெளில வந்த பிறகு கூட எனக்கு கிஸ் அடிக்க ஆள் இல்ல, வருத்தம் தான், என்ன பண்ண முடியும்? அதான் சார், அதான் டெம்ட், வேற ஒண்ணும் இல்ல. உணர்ச்சி வசப்பட்டாலும் உணர்ச்சி எங்கேயும் போய் கொட்ட முடியாதுல்ல. ஏன் உணர்ச்சி கொட்ட முடியாத மாதிரி நிறைய பேர் என்ன மாதிரி சிங்கிளா சுத்திக்கிட்டு இருக்காங்க, எங்கேயும் கொட்ட முடியாதுல்ல. அதான் யாரும் தனியா படம் பார்க்காதீங்க, யாரும் லவரோட வந்து பார்க்காதீங்க. சம்டைம்ஸ் லவரே கோச்சிக்குவான், என்ன தொடாத சி அப்படின்னும். எதுக்கு நம்மளுக்கு அந்த வேலையெல்லாம்? அதனால இந்த படத்தை லவரோட வந்து பார்க்காதீங்க, லவரோட வந்தாலும் தனியா உட்காந்து பார்க்காதீங்கன்னு சொன்னேன் சார். என்ன சொன்னா, டெய்லி படம் பார்த்துன்னு இருக்கிறவன், டெய்லி மேட்ரு பண்ணிட்டு இருக்கவனுக்கு படம் டெம்டா இருக்கா சார்? எங்களை மாதிரி எதுவுமே நடக்காம காஞ்சி போய் இருக்கிறவங்களுக்கு தான் சார் அதை பார்த்ததுமே டெம்ட் ஆகும் சார். நீங்க நான் ஏன் அப்படி சொன்னா நீங்க போய் படத்தை பார்த்தாதான், ஐ மீன் நீங்க இதுக்கு முன்னாடி பல படம் பார்க்காம இந்த படத்தை பார்த்தாதான் சார் தெரியும். அவ்வளவுதான். ஆமா, நான் படத்தை படமா பாக்குறேன் சார்.
படத்தோட இல்ல இப்போ நீ நீ என்ன சொல்ற, இப்போ கொலை ஒருத்த கத்தி எடுத்து கொலை பண்றான்னா அஜிஜோ அவன் குத்திட்டு போறான், பக்கத்துல ஒரு குத்து உசர போங்க, இல்ல ஒரு கொலை நடக்குதுன்னா அவன் அந்த மாதிரி அந்த மாதிரி பயப்படுறீங்க.
ம் இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது அவேர்னஸ் கண்டென்ட்னே சொல்ல சார். அவங்க வந்து இதுல எந்த விழிப்புணர்வும் கொடுக்கல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு தான் படத்துல சொல்லியிருக்காங்க. சரியா? உண்மையிலேயே தனியா இருக்க இன்னைக்கு இன்னைக்கு சொசைட்டில ஆஹ் ரக்ஷிதா மாதிரி, அப்புறம் அந்த சாக்ஷி மாதிரி, அந்த இருக்கிற அந்த நாலு ஹீரோயின் மாதிரி தான் சார் எல்லா பொண்ணுங்களுமே இன்னைக்கு உலகத்துல இருக்காங்க. பேரண்ட்ஸ் இருந்தும் இப்ப அஞ்சாவதா பாதிக்கப்பட்ட ஆஹ் அவரோட பொண்ணும் சரி, அந்த போலீ இன்ஸ்பெக்டரோட பொண்ணும் சரி, அவ்வளவு பாதுகாப்போட ஒரு பொண்ணை வச்சிருந்தாலுமே அந்த பொண்ணுமே பாதிக்கப்படுற அளவுக்கு தான் இன்னைக்கு சொசைட்டி இருக்கு. அத படத்துல சொல்லியிருக்காங்க. பா எல்லாருமே தான் பாதிக்கப்படுறாங்கன்றத படத்துல சொல்லியிருக்காங்களே தவிர அதுக்கு சொல்யூஷன்லாம் படத்துல சொல்லல. சரியா? அதனால இது வந்து இப்படி நடக்குதுன்றத காமிச்சிருக்காங்களே தவிர இப்படி நடந்தா இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த அவேர்னஸும் அவங்க கொடுக்கல சார் படத்துல.
இல்ல கடைசியில் திரும்புறாங்களா இந்த மாதிரி பண்றவங்களாம் தண்டனை கொடுக்கணும்.
எங்க சார் திருந்துனா அவன்? இவர் அவரை கண்டுபிடிச்சு எரிச்சிருக்காரே தவிர அவர் அவர் திருந்துற மாதிரி படத்துல வைக்கலல. திருந்துற மாதிரி வச்சிருந்தா ஓகே, அது வாய்ப்பே இல்லை சார். ரியாலிட்டியா ஒருத்தன் திருந்த வாய்ப்பே இல்லை. அவன் தெரிஞ்சேதான் பண்றான். அவன் அந்த படத்துலயே அவன் அது எல்லாமே தெரிஞ்சுதான் பண்றான். அவன் வேணுமே தான் பண்றான். நான் இப்படிப்பட்டவங்களுக்கு என்ன ரியலா இப்படி ரியலா இப்படி இருக்காங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ரியலா அதே மாதிரி கேர்ள்ஸும் இருக்காங்க, அதே மாதிரி பாய்ஸும் இருக்காங்க, போத் ஜெண்டர்லயுமே இருக்காங்க. சோ அப்படி இருக்கவங்களே சேர்ந்துக்கோங்க. இப்படி தேவையில்லாம தனிப்பட்ட முறையில அவங்க வாழ்க்கையில போய் நான் த உனக்கு துணையா இருக்கேன், நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன், நான் உனக்கு எல்லாம் பண்றேன்னு வே அன்புன்ற பேர்ல ஏமாத்தாத, ஏமாத்த தேவையில்ல. அன்புன்ற பேர்ல நீ அவங்கள பயன்படுத்திக்க தேவையில்லன்னு சொல்றேன். நீ என்னை பயன்படுத்திக்கோனே நிறைய பேர் இருக்காங்க, அப்படிப்பட்டவங்கள பயன்படுத்திட்டு போ. அப்ப நீயும் சாவ தேவையில்ல, நீயும் இன்னைக்கு இப்படி விரோதி மாதிரியோ துரோகி மாதிரியோ இந்த இண்டஸ்ட்ரிக்கு தெரிய தேவையில்ல. நீ ஒரு நீ நீ அவளை திருப்பி கேட்கலாம்ல, அவளும் யோகியம் இல்ல நானும் யோகியம் இல்ல, ரெண்டு பேருக்கும் ஒரு தேவை இருந்துச்சு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு போயிடலாம். அதுதான் அதுதான் ஃபேக்ட். ஏன்னா இந்த அளவுக்கு தப்பு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. தப்பு தப்பு நடக்கிறத நம்மளால தடுக்கவே முடியாது சார். அது நடந்துட்டே தான் இருக்கும். தப்பு நடக்கிறத தடுக்கிறதுக்கு நம்ம எத்தனை விழிப்புணர்வு படம் எடுத்தாலும் சரி, எத்தனை விழிப்புணர்வா பேசினாலும் சரி, எவ்வளவு மோட்டிவேஷனல் கொடுத்தாலும் சரி, உன் அம்மாவே பேசினாலும் உன் அப்பாவே பேசினாலும் நீ திருந்த போறது இல்ல. உன் மைண்ட்ல தப்பு தப்பு சரின்னுலாம் இருக்காது. உனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு தான் இருக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்றேன், எனக்கு பிடிக்கல நான் பண்ணல. நான் என்ன சொல்ல வரேன்னா, உனக்கு பிடிச்சிருக்குன்னா உனக்கு உன்னோட மைண்ட் செட்லயே இருக்கிற இன்னொரு பொண்ணை பிடிச்சி பண்ணிக்கோ, இல்ல இன்னொரு பையனை புடிச்சு நீ பண்ணிக்கோ பொண்ணுக்கு. அதை விட்டுட்டு தேவையில்லாம ஒரு ஃபேமிலியா இருக்காங்க, இல்ல அவங்களுக்குன்னு ஒரு வேறப்பட்ட குறிக்கோள்ல கொள்கையில இருக்காங்கல்ல, அவங்கள போய் அவங்க கொள்கையை உடைச்சி அவங்கள ஏமாத்தாத. ஒரு நம்பிக்கை கொடுக்குறோம்னா ஃபேக், அதாவது நம்ம நான் என்ன சொல்றேன்னா, தப்பான ஒரு நம்பிக்கை கொடுத்தா கூட, நீ தப்பான வழிகாட்டுதல் கொண்டு போறேன்னா கூட அந்த வழிகாட்டுதல் கூட ட்ரூவா இருக்கணும்னு சொல்ல வரேன் சார். ஜென்யூனா இருக்கணும்.
சரி ஓகே. இப்போ நீ வந்து இவ்வளோ பேசுற, ஓப்பனாக பேசுற, ஓகே.
ம் ம்
நீ அது மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டதுனால எப்படி பேசுறியா?
பாதிக்கப்பட்டதுனால பேசல. நானும் அந்த மாதிரி ஒரு தனியான பொண்ணு தானே சார். நானும் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சந்திச்சிருக்கேன், அந்த மாதிரி நிறைய நபர்களை சந்திச்சிருக்கேன். அந்த நபர்களுக்கு நானும் இதை தான் சொல்லியிருக்கேன். நீங்க எதிர்பார்க்கிற எதிர்பார்த்து வந்த பொண்ணு நான் இல்ல, நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் என்கிட்ட நடக்காது. சோ நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்தை எங்க நடத்திக்க முடியுமோ அங்க போய் நடத்திக்கோங்கன்னு நான் போல்டா சொல்லிடுவேன். அவங்க இதே மாதிரி என்னையும் மிரட்டி இருக்காங்க. நான் வீடியோ எடுத்து பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன். நான் என்ன சொல்வேன்னா ஹெச்டி குவாலிட்டியில போட்டுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. அதனால நான் நான் தைரியமா இருந்ததுனால தான் சார் இன்னி வரைக்கும் நான் அந்த மாதிரி பர்சனலா, அதாவது அவங்க அளவுக்கு பிசிக்கலா பர்சனலா நான் போய் பாதிக்கப்படலை. சப்போஸ் நான் பாதிக்க, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, எனக்குமே அன்பு அக்கறை பாதுகாப்பு எல்லாமே ஒரு பொண்ணா தேவைப்படுதுதான். ஆனா அந்த அன்பு அக்கறை பாதுகாப்பை நான் எனக்கு நானே கொடுத்துக்கிறேன். நான் வேற யாருக்கிட்டையும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணா அது இந்த மாதிரி தவறா போய் முடியும்ன்ற விழிப்புணர்வு என்கிட்ட இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒருத்தர்கிட்டயும் தனிப்பட்ட செல்ஃபா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கேரும் ஒரு விழிப்புணர்வும் இருந்துச்சுன்னா, அவேர்னஸும் இருந்துச்சுன்னா யாருமே இந்த மாதிரி பாதிக்கப்பட மாட்டாங்க. யாருமே என்ன அவன் ஏமாத்திட்டான், என்ன அவன் இது பண்ணிட்டான்ற அந்த குற்றச்சாட்டை யார் மேலேயும் வைக்க மாட்டாங்க.
சரி ஓகே.
ம்
ஃபைனலாக இந்த fire fire படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எது? ஏன் இவ்வளோ எமோஷனலாக அன்னைக்கு பேசுனீங்க?
Fire படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஆஹ் அதாவது பாதிக்கப்பட்டதுல ஒரு பொண்ணு வந்து பேசியிருக்கோம் சார், என்ன மாதிரியே பேசியிருக்கோம் சார். கப்பல் மூழ்கிற மாதிரி இருக்கிறப்ப நான் கப்பலை பாப்பனா இல்ல என்ன பாப்பனா? நான் என்ன காப்பாத்திக்க தான் பாப்பேன். அந்த மாதிரிதான் சார் நானும். அதனால எல்லா பொண்ணுமே சப்போஸ் இதே மாதிரி பாதிக்கப்பட்டுட்டா கூட ஐயோ மூழ்க போதே வாழ்க்கை போதேன்லாம் உட்கார்ந்துருக்க கூடாது. நம்மள எப்படி சேஃப்டி பண்ணிக்கணும், அவனை எப்படி முடிஞ்ச வரைக்கும் நம்ம வச்சு செய்யணும்னு தான் பாக்கணும் சார். அவ்வளவுதான். படத்துல அது பிடிச்சிருக்கு.
இது மாதிரி ஏமாத்தினா அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்.
ஏமாத்துனா தண்டனை. இப்போ நான் என்ன சொல்றேன் சார், ஏமாத்துறவனுக்கெல்லாம் தண்டனை கிடைக்குதான்னு கேட்டா சத்தியமா இல்ல சார். அப்படி பார்த்தா அப்படி கிடைக்குதுன்னா ஏமாத்துறவன் என்னைக்கும் ஏமாத்தப்படாம ஏமாத்தாம திருந்திருப்பான். ஆனா இன் இன்னைக்கு நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்தீங்கன்னா நூறு செய்தியில எண்பது செய்தி வந்து ரேப்பு, கற்பழிச்சு கொன்னுட்டாங்க, கடத்தி கொன்னுட்டாங்க, அப்படி இப்படி ஃபுல்லா பெண்களை பத்தின வன்புணர்வுகளா தான் இருக்கு சரியா? ஆனா தப்பு எதுவுமே திருந்தல. நீங்க இந்த காலகட்டத்துல எத்தனை படம் விழிப்புணர்வு படம் இந்த மாதிரி வந்திருக்கு சார்? ஏதாவது ஒரு படத்தையாவது பார்த்து எவனாவது திருந்திருக்கானா? யாருமே திருந்தல. இல்ல எவளாவது திருந்திருக்காளா? யாருமே திருந்தல. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க முறையில பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு படம் எடுக்கிறதுனாலயோ ஒரு விஷயம் சொல்றதுனாலயோ இதை கேட்டோ இதை இது பண்ணியோ யாருமே திருந்த போறது இல்ல சார்.
இப்படி ஓப்பனா வல்கரா பேசினா திருந்துடுவாங்களா?
அதான் சார், எதை பத்தி பேசினாலும் யாரும் திருந்த போறது இல்ல சார். நான் என்ன சொல்றேன்னா, நான் இப்ப பத்தினியா தான் சார் இருக்கேன். நான் இப்ப இதை பேசுறதுனால நான் வந்து தேவையாயிர முடியாது சரியா? ஆனா நான் இப்போ இப்படி பேசுறதுனால என்ன எப்படி பேசுவாங்க கீழே கமெண்ட்ல, நீ ஒரு நீ எல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க, பேசாமலாம் இல்ல, நீ ஒரு ஐட்டம் அப்படி இப்படி டேஷ் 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 நிறைய வார்த்தைகள் நான் காலையில இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நிறைய வார்த்தைகள் போயிட்டு தான் இருக்கு. சரியா? நான் வந்து ஒரு படத்தை படமா விமர்சிச்சேன், ஒரு ரசிகையா விமர்சிச்சேன், அவ்வளவுதான். ஆனா அவங்க எப்படி தெரியுமா பேசுறாங்க, என்னவோ நான் அந்த படத்துல வாழ்ந்து நான் அந்த ஆளு மாதிரி என்ன போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு ரசிகை தான். நான் இந்த மாதிரி ஒரு பத்து படத்துக்கு கமெண்ட் கொடுப்பேன். இந்த மாதிரி பத்து படத்தை பார்த்து பத்து படத்துக்கு கமெண்ட் கொடுப்பேன். நல்லா இருந்தா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு நான் கமெண்ட் கொடுப்பேன். அவங்க வந்து எப்படின்னா அதை பர்சனலா எடுத்துக்கிறாங்க. உன் அப்பாக்கு அனுப்பு, உன் அம்மாக்கு அனுப்பு, உன் அப்பா அப்படி, உன் அம்மா அப்படி. இதுதான் மனுஷங்க. ஏதாவது இப்படிப்பட்ட மனுஷங்க வந்து உண்மையிலேயே மனசளவு பாதிக்கப்பட்டவங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் மனசளவு பாதிக்கப்படாதவ.
சூப்பர்.